ஆஜராகவில்லை என்றால் கைதுதான். இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களை எப்படியெல்லாம் மடக்கி கைது செய்யலாம்ங்கிற அத்தனை வேலைகளையும் இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எப்படியாவது நாம் வலு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான நபர் திருச்சியில் உள்ள டிஐஜி வருண்குமார் IPS அவர்கள். எந்த வகையிலாவது seeman அவர்களை கைது செய்ய வேண்டும். seeman அவர்களிடம் சண்டையிடுவதே ஒரு வேலையாக அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் அண்ணன் seeman அவர்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் சாதி ரீதியாக பார்க்கும் ஒரு மனப்பக்குவம் உடைய நபர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆனால் அதைத்தான் seeman அவர்கள் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் அவதூறு பரப்புகிறார் என்று வருண்குமார் IPS அவர்கள் வழக்கு தொடர்கிறார். இதற்கு இன்றைய தினம் பாத்தீங்கன்னா திருச்சியில குற்றவியல் நீதிமன்றத்துல seeman அவர்கள் வர வேண்டும் என நீதியரசர் கேட்க, அங்க நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையிலிருந்து மூத்த வழக்கறிஞர்கள் நேர் நின்று இருக்காங்க. அப்ப பதில் சொன்ன அவங்க, இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேறு ஒரு நிகழ்வு காரணமாக சென்றிருக்கிறார், அதனால் அவரை நேரில் ஆஜராக முடியவில்லை என்று கூறியிருந்தாங்க. நாளை மாலைக்குள்ள அவர் ஆஜராக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவருக்கென்று ஒரு பிடிவாரண்ட், அதாவது seeman அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல்கள் வெளிவந்துள்ளது. நீதியரசர் இப்படி கூறியிருப்பதும் அதே நேரம் இது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்கிற ஒரு போக்கின் வழியில் seeman அவர்கள் நாளை மாலை ஆஜராகவில்லை என்றால் நிச்சயம் அவரை கைது செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.